அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ஹிஜ்ரி வருடத்தின் முதல் மாதமான முஹர்ரம் பிறை பிறந்து விட்டது. இந்த மாதத்தில் இன்று முதல் பிறை, இன்று மக்ரிபிற்கு பிறகு ஓத வேண்டிய ஒரு ரெண்டு துவாக்கள் அவசியம். இந்த ரெண்டு துவாக்களை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நீங்க ஓதுறதன் மூலமா இனி வரும் ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு ஒரு வெற்றியான நாளா, ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான நாளா இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அவ்வளவு சிறந்த துவாக்கள். அந்த துவாக்கள் என்னன்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த முஹர்ரம் மாதத்தின் சிறப்பு, இதில் நாம செய்ய வேண்டிய மிக முக்கிய அமல், இதை பத்தி கொஞ்சம் நான் சொல்றேன். இதை ஃபுல்லா கேட்டுட்டு பிறகு அந்த துவாக்களை பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல துல்கைதா, துல்ஹஜ், முஹர்ரம் மற்றும் ரஜப் இந்த நான்கு மாதங்கள்ல புனித மாதங்கள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றான். புனித மாதங்கள் அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதம் ஒரு கண்ணியமான மாதம் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். இந்த மாதங்களில் பாவம் செய்யாதீர்கள், போர் தொடுக்காதீர்கள், அநியாயம் செய்யாதீர்கள், உங்களுக்கு நீங்களே தீங்கிழைத்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதற்கு என்ன பொருள்னா, அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய கண்ணியத்தை நாம பேணி நடந்து கொள்ள வேண்டும். அதனால இந்த மாதத்துல மட்டும்தான் பாவம் செய்யக்கூடாது, இனி வரும் மாதங்கள்ல செய்யலாம், இந்த புனித மாதங்கள்ல மட்டும்தான் பாவங்கள் செய்ய தடுக்கப்பட்ட மாதம் சொல்லிட்டு நாம தப்பா நம்ம உணர்ந்துடக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்லுதா இருந்தா, ஹஜ்ஜுடைய காலகட்டங்களில் சண்டை சச்சரவு செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் அல் குர்ஆன்ல கூறுகின்றான். அப்போ நம்ம என்ன தவறா நம்ம நினைக்க கூடாது. ஹஜ்ஜு முடிச்சதுக்கு பிறகு நம்ம சண்டை செய்யலாம், பாவம் செய்யலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. அதே போலதான் இந்த நான்கு மாதங்களை குறித்து அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுகின்றான். இந்த மாதங்களில் இறையச்சத்தை அதிகப்படுத்தும் விஷயங்களை நாம் செய்ய வேண்டுமே தவிர அந்த இறையச்சத்தில் குறைவு செய்யக்கூடிய, நம்முடைய இபாதத்துக்களை வீணாக்கக்கூடிய வீணான காரியங்களில் ஈடுபட்டு விடக்கூடாது. பொதுவா நாம ரமதான் மாதம் வந்து விட்டா அது எப்போ வரும், அது வரத்துக்கு முன்னாடியே அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே நம்ம செய்வோம். அந்த மாதத்துல நம்மால எந்த அளவுக்கு அதிகமா அமல்கள் செய்ய முடியுமோ அவ்வளோ அதிக அமல்கள் செய்து அந்த மாதத்தை நாம கண்ணியப்படுத்துவோம். எப்படி ரமதான் மாதத்தை நாம சிறப்பாக பயன்படுத்துகின்றோமோ, எப்படி அந்த மாதத்தை கண்ணியப்படுத்துகின்றோமோ, அதே போல புனித மாதங்கள் வந்துவிட்டா அதை எதிர்பார்க்கிறோம். எப்போ அந்த புனித மாதங்கள் வரும்? புனித மாதங்கள் நாலு அல்லாஹ் சொல்றானே, அந்த நாலு மாதங்கள் என்ன, அந்த மாதங்கள் எப்போ வரும் சொல்லிட்டு நாம் அந்த மாதங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எதிர்பார்க்கணும். அந்த புனித மாதத்தில் இருக்கின்றேன் என்ற ஒரு உணர்வை நமக்குள்ள கொண்டு வருவதும் நன்மையான காரியங்களில் ஒண்ணுதான்.
பொதுவா நம்ம அஞ்சு வேளை தொழுகிறோம், ஒவ்வொரு நாளும் நம்ம தொழுகிறோம், எல்லாத்துக்கும் ஒரே நன்மை தான் கிடைக்குது. ஆனா அதே தொழுகையை பள்ளியில இமாமோட சேர்ந்து நின்று தொழுவும் போது நமக்கு இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அதிகமா கிடைக்குது. அதே போலதான் எல்லா மாதங்களும் சிறப்பான மாதங்கள் தான். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனித மாதங்கள் சொல்லிட்டு அந்த குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறான்ல அந்த மாதங்கள், அந்த மாதங்கள்ல செய்யப்படுற ஒவ்வொரு அமல்களும் மற்ற மாதங்கள்ல நாம செய்யற அமல்களுக்கு கிடைக்கும் நன்மையை விட அதிகமா கிடைக்கும், அதிகமான கூலிகள் கிடைக்கும். அதை மனதில் புரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதத்தை நம்மால எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்த முடியுமோ, சிறப்பிக்க முடியுமோ, எவ்வளவு அதிக இபாதத்துக்களை செய்ய முடியுமோ அவ்வளவு அதிகமா செய்யணும். இந்த மாதத்துக்கு இன்னொரு ஒரு சிறப்பும் இருக்கு. ஏன்னா புனித மாதங்கள் சொல்லிட்டு நாலு இருக்கு. அதுல தொடர்ச்சியா மூணு மாதங்கள் வருது. துல்கைதா, துல்ஹஜ், முஹரம். அதாவது தொடர்ந்து புனித மாதங்கள் மூணு வருது. இதை விட்டுட்டா இதோட அடுத்தது ரஜப். ரஜப் வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். புனித மாதங்கள்ல கடைசியா வந்துச்சு. முதல்ல ஹிஜ்ரி வருடத்தின் முதல் மாதமா முஹரம் இருந்தாலும் அந்த புனித மாதத்துல அந்த கேப் விடுது. இந்த முஹரம் தான் கொஞ்சம் கடைசியா வர மாதிரி இருக்கு. அதோட நிறைய மாசங்கள் காத்திருக்கணும் ரஜப் வர வரைக்கும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை அல்லாஹ்வின் மாதம் அப்படின்னு ரொம்ப சிறப்பிச்சு சொல்றாங்க. அதாவது நேரங்களிலே ரொம்ப சிறந்தது அந்த இரவின் அந்த கடைசி பகுதி என்றும், அதே போல மாதங்களில் சிறந்தது அல்லாஹ்வின் மாதமான முஹரம் மாதம் அப்படின்னு நபி அவர்கள் குறிப்பிட்டு கூறியுள்ளார்கள். அப்போ முஹரம் மாதம் மட்டும்தான் அல்லாஹ்வின் மாதமா, மற்ற மாதங்கள் கிடையாதா சொல்லிட்டு நாம நினைக்க கூடாது. சில விஷயங்கள்ல, குறிப்பிட்ட சில விஷயங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் பெயரோடு சேர்த்து சொல்கின்றான். உதாரணத்துக்கு சொல்ல போறதா இருந்தா மஸ்ஜிதுல் ஹராமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வின் வீடு அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கின்றான். அதே போல சாலிஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அத்தாட்சியாக கொடுக்கப்பட்ட ஒட்டகம், அந்த ஒட்டகத்தை தன்னுடைய பெயரோடு சேர்த்து கூறுகின்றான், அல்லாஹ்வின் ஒட்டகம் அப்படி சொல்லிட்டு. அதே போலதான் இந்த முஹரம் மாதத்தை அல்லாஹ்வின் மாதம் அப்படி சொல்லிட்டு சேர்த்து வருது. இப்படி இந்த முஹரம் மாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் சேர்த்ததிலிருந்து அதன் முக்கியத்துவத்தை நாம் உணர வேண்டும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை பத்தி இன்னொரு சிறப்பும் கூறியுள்ளார்கள். அதாவது கடமையான தொழுகைக்கு பிறகு சிறப்பான ஒரு தொழுகைனா அது தஹஜுத் தொழுகை. அதே போல ரமதான் மாத அந்த நோன்புக்கு பிறகு சிறப்பான ஒரு நோன்பு இருக்குன்னா முஹரம் மாதத்தில் வைக்கப்படும் நோன்பு ஆஷுரா நோன்பை பத்தி தான் அவர்கள் சிறப்பித்து கூறியுள்ளார்கள். மேலும் இந்த மாதத்தில் நபி அவர்கள் அதிகமாக நோன்புகளை நோக்க ஆர்வம் காட்டியுள்ளார்கள். நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பு ஆஷூரா நாள் தான் நமக்கு கடமையான நோன்பாக இருந்தது. அந்த நாள்ல கட்டாயம் நோன்பு நோற்றாக வேண்டும் சொல்லிட்டு சஹாபாக்கள் நோன்பு நோற்று வந்தார்கள். என்னைக்கு ரமதான் மாத நோன்பு கடமையாக்கப்பட்டு விட்டதோ ஆஷுரா நோன்பு விரும்பியவர்கள் நோற்கட்டும், விரும்பியவர்கள் விடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஆனா மிக சிறப்பான ஒரு நோன்பு ஆஷுரா நோன்பு. இந்த நோன்பை வைக்கிறதால நம்முடைய கடந்த ஒரு வருட பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படுகின்றன. இப்போ நாம பொதுவா ஒரு நாளை ஆசையோடு எதிர்பார்த்திருப்போம்ல, எப்ப அந்த நாள் வரும் சொல்லிட்டு. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்த ஒரு நாள், எதிர்பார்த்த ஒரு மாதம்னா அது இந்த முஹர்ரம் மாதம், இந்த ஆஷுரா நாள். முஹர்ரம் மாதத்தின் இந்த ஆஷுரா நாளை நாம மட்டும் கண்ணியப்படுத்தவில்லை, ஜாஹிலியா காலத்தில் குறைஷிகளும் கண்ணியப்படுத்தி வந்தார்கள். யூதர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கூட அந்த நாள்ல நோன்பு வச்சுட்டு வந்தாங்க. இந்த முஹர்ரம் பத்தாவது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த போது அவர்கள் இந்த நாள்ல நோன்பு வச்சதை பார்த்துட்டு, இந்த நாள்ல எதுக்கு நீங்க நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டபோது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றிய நாள், அதை கண்ணியப்படுத்தவே இந்த நாள்ல நாங்க நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதை கேட்ட உடனே நபி அவர்கள், உங்களை விட அதற்கு அதிகமா உரிமை உள்ளவர்கள் நாங்கள் தான், அதனால இன்று முதல், அதாவது இன்னிலிருந்து நாங்க இந்த நோன்பை நோக்குறோம் சொல்லிட்டு அப்போ உடனே அந்த நேரத்துல அவர்கள் நோன்பு நோற்றார்கள். அதாவது சஹர் டைம்ல முடிஞ்சு போச்சு, மறுநாள் காலையில தான் இந்த விஷயம் அவருக்கு தெரியுது. உடனே அதுக்கப்புறமா எதுவுமே சாப்பிடாம அப்படியே நோன்பு வைக்கிற மாதிரி கண்டினியூ பண்றாங்க. சஹாபாக்களுக்கும் அறிவிக்கின்றாங்க, யாரெல்லாம் இந்த இது வரைக்கும் நீங்க சாப்பிட்றீங்களோ அதை அப்படியே நிறுத்திக்கிங்க, இதுக்கு மேல சாப்பிடாதீங்க, நோன்பு தொடருங்க அப்படின்னு அறிவிக்கின்றார்கள். இதே போல ஒவ்வொரு வருடமும் அந்த நாள் எப்போ வரும் சொல்லிட்டு எதிர்பார்த்து நோன்பு நோற்றுள்ளார்கள். மேலும் அந்த மாதத்தில் அதிகமாக நோன்புகளையும் நோற்றுள்ளார்கள். இப்படி ஒவ்வொரு வருடமும் முஹர்ரம் மாதம் பத்தாவது நாளான ஆஷுரா அன்று தானும் நோன்பு நோற்று மற்றவர்களையும் நோன்பு நோற்க ஆர்வம் ஊட்டியுள்ளார்கள். அப்போது சஹாபாக்கள் கேட்டனர், இது யூதர்கள் கண்ணியப்படுத்துற நாளாச்சே, நாம அவங்களுக்கு மாறுதனை செய்யணும், அவங்களை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது, நாம ஆனா அதே மாதிரி நோன்பு நோக்குறோமே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மாறு செய்யும் பொருட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நான் உயிரோட இருந்தா ஒன்பது நோன்பு சேர்த்து வைப்பேன், அதாவது ஒன்பது பத்து ரெண்டு நோன்பையும் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். யூதர்களுக்கு மாறு செய்யணும் சொல்லிட்டு. ஆனா அடுத்த வருடம் வருவதற்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். இருந்தாலும் அவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, அடுத்த வருஷம் வந்தா நான் இந்த ரெண்டு நோன்பு சேர்த்து வைப்பேன், வெறும் ஆஷுரா நோன்பு மட்டும் வைக்காம அதுக்கு முன்னாடி ஒன்பதாவது நாளையும் சேர்த்து நோன்பு நோற்பேன் அப்படின்னு நபி அவர்கள் கூறியதிலிருந்து நாம வெறும் ஆஷுராண்டு மட்டும் நோன்பு நோற்காம ஒன்பதாவது நாளையும் சேர்த்து ஒன்பது பத்து இந்த ரெண்டு நாட்கள் நோன்பு நோற்பது சுன்னா. அதனால முஹர்ரம் மாதத்துல ஒன்பது பத்து இந்த ரெண்டு நாட்களையும் அவசியம் நோன்பு நோக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதோட இல்லாம இந்த மாதத்துல உங்களால மற்ற நாட்களில் எந்த அளவுக்கு நோன்பு வைக்க முடியுமோ அவ்வளவு நோன்பு நோற்று இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துங்க. அதாவது திங்கள் வியாழன் அந்த மாதிரி நீங்க நோன்பு வைக்கலாம். ரமதான் மாதத்துல ஏதாவது விடுபட்ட நோன்பு இருந்தா அதை இந்த மாதத்தில் நோன்பு நோற்று கலா செஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது நியத்து வச்சிருப்பீங்க நோன்பு நோற்கணும் சொல்லிட்டு, அப்போ இந்த மாதத்துல நோன்பு நோற்று துவா செய்யற மாதிரி பாத்துக்குங்க.
இதன் மூலம் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தின ஒரு நன்மை நமக்கு வந்து சேரும். குறிப்பிட்ட ஒரே ஒரு நாளை மட்டும் கண்ணியப்படுத்தக்கூடாது. நிறைய பேர் முஹர்ரம் பிறை ஒன்று அன்னைக்கு இஸ்லாமிக் நியூ இயர் சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது பித்ஆ, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. முழு மாதத்தையும் நாம கண்ணியப்படுத்தணும். அடுத்ததாக நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு துவாக்கள் ஓத சொல்லியிருந்தேன், அதை சொல்றேன். அதுல முதல் துவா என்னன்னா பிறை பார்த்தவுடன் ஓதக்கூடிய துவா. பொதுவா பிறை பார்த்து துவா ஓதுறது சுன்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பார்த்து துவா ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால நாம பிறை பார்க்கும்போது இந்த ஒரு துவாவை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இன்னைக்கு தான் பார்க்கணும்னு இல்லை, ஒவ்வொரு மாதமும் பிறை பார்க்கும் போதும் இந்த துவாவை ஓதிக்கிங்க. ஆனா பிறை பிறந்ததிலிருந்து மூணு நாளுக்குள்ள பார்த்து ஓதிக்கணும். அதுக்கு அப்புறமா நீங்க பிறை பார்த்து இந்த துவா ஓதுறோம்னு அவசியம் இல்லை. இந்த துவா ஓதுறது மிக சிறப்பு. ஏன்னா இதனுடைய அர்த்தங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு மாதங்களும் சிறப்பா அமையும் இந்த ஒரு துவாவை நீங்க ஓதி பிறை பார்க்கும்போது இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த பிறை பார்க்கிற துவா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த துவாவை நீங்க இன்னைக்கு போய் பாருங்க, வானத்துல பாருங்க, பிறை தெரிஞ்சா இந்த ஒரு துவாவை பார்த்து ஓதிக்கிங்க. பிறையை பார்த்து இந்த துவாவை ஓதிக்கிங்க. அப்படி இன்னைக்கு பிறை உங்களுக்கு தெரியல அப்படின்னா நாளைக்கு தெரியும் போது ஓதிக்கிங்க. இப்போ அந்த துவா என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஷ்தின் வஹைர். இறைவனே, பாதுகாப்பு, இறை நம்பிக்கை, அமைதி, இஸ்லாம் ஆகியவை மூலம் இதை எங்கள் மீது தோன்ற செய்வாயாக. பிறையே, என் இறைவனும் உன் இறைவனும் அல்லாஹ் தான். நீ நேர்வழி மற்றும் நம்பிக்கையின் பிறையாக உள்ளாய். இந்த துவாவோட பொருளை படிக்கும் போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எவ்வளவு சிறப்பா இருக்கு சொல்லிட்டு. பிறைய பார்த்து இதை நீங்க ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக ஓத வேண்டிய துவா, முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாள் ஆஷுரா அன்றுதான் அல்லாஹ் சுபானோ தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றினான். அதுவும் எப்படி காப்பாற்றினான்? கடலை பிளந்து காப்பாற்றினான். அல்லாஹ்வின் ஆற்றலை வெளிப்படுத்திய நாள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த நாள் இது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அப்போ இந்த நாளை நாம கண்ணியப்படுத்தணும். இந்த நாளை இல்ல, இந்த மாதம் முழுக்க நாம கண்ணியப்படுத்தணும்னா அல்லாஹிற்கு அதிகமாக நாம நன்றி செலுத்தணும், அவனை அதிகமாக வணங்கணும். அப்படி அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும், அவனை அதிகமா வணங்கணும் சொல்லிட்டு நாம ஆசைப்படுவோம். அந்த ஒரு நாள்ல கொஞ்சம் சிறப்பா செயல்படுவோம். ஆனா அடுத்தடுத்து வர நாட்கள்ல நாம மறந்துடுவோம். அதற்கு காரணம் ஷைத்தான் நம்மளை மறக்கடிச்சு விடுவான். அதை நமக்கு நடக்கக்கூடாது. நம்முடைய ஒவ்வொரு நாட்களிலும் அதிகமா நாம இபாதத்துக்கள் செய்யணும். அல்லாஹுவை அதிகமா வணங்கணும்னா நிச்சயமா அல்லாஹ்வின் உதவி நமக்கு தேவை. ஷைத்தானின் அந்த வேலையை முறியடிக்கணும்னா அல்லாஹ் கிட்ட தான் நாம பாதுகாவல் தேடணும். இந்த நாள் முழுக்க, இந்த மாசம் முழுக்க நாம அதிகமா அமல்கள் செய்யணும்னா முக்கியமா இந்த ஒரு துவாவை ஒதுக்கிங்க.
இந்த ஒரு துவா உங்களுக்கு எல்லாவற்றையும் தந்துவிடும். மிக சிறந்த துவா, அவசியம் ஓத வேண்டிய துவா. அந்த துவாவை இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அஇன்னி அலா ஸிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகிய முறையில் வணங்குவதற்கும் எனக்கு நீ உதவி செய்வாயாக. எவ்வளவு சிறப்பான வரிகள் பாருங்க. இதுல இருக்க ஒவ்வொரு வரிகளும் மிக சிறந்த ஒரு விஷயம். ஏன்னா நாம இந்த உலகத்துல படைக்கப்பட்டதே அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தவும் அவனை வணங்குவதற்கும் தான். ஆனா அதை விட்டுட்டு நாம எதையோ நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அதை தடுக்கும் பொருட்டு இந்த ஒரு துவாவை நம்ம மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய துவா. இன்னைக்கு தான் இந்த துவாவை நீங்க ஓதணும்னு இல்லை, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தொழுகையிலும் தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டிய மிக முக்கிய ஒரு துவா. இந்த ஒரு துவா உங்களுக்கு எல்லா நல்லதையும் கொண்டு சேர்த்து விடும். அதனால அவசியம் ஓதிக்கிங்க. இன்னைக்கு குறிப்பா சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. உங்களால எந்த அளவுக்கு அதிகம் ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமா ஓதிக்கிங்க. மகரிப் தொழுதுட்டு ஓதலாம், அப்படி இல்லைன்னா இஷா தொழுதுட்டு தூங்கத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு ஓதிக்கிங்க. இந்த மாதத்துல இன்னும் அதிகமா அல்லாஹ்வே நாம நன்றி செலுத்தணும், அவனை அதிகமா வணங்கணும் சொல்லிட்டு மனசுல நியத்து வச்சுக்கிங்க. இந்த மாதத்தை நம்மால எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்த முடியுமோ அவ்வளவு அதிகமா கண்ணியப்படுத்தணும் சொல்லிட்டு நியத்து வச்சுக்கிங்க. அதுக்கு அல்லாஹ்வின் உதவி தேவை. அவனின் உதவியை கேட்கக்கூடிய மிக சிறந்த ஒரு துவா தான் இது. இந்த துவாவின் மூலம் நீங்க அடுத்தடுத்து அதிகமா அமல்களை செய்ய முடியும். இனி வரும் வீடியோக்குள்ள நான் இந்த மாதத்துல என்ன துவாக்களை ஓதுனா சிறப்பா இருக்கும், எந்த அமல்களை செய்யலாம், இதை பத்திலாம் இன்ஷால்லா டீட்டெயிலா நான் சொல்றேன். ஒவ்வொரு நாளும் வீடியோவை அவசியம் பார்த்துட்டு வாங்க. இது போன்ற அமல்களை நாமும் செய்து நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் செய்ய சொல்லி ஆர்வப்படுத்துவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய தீனை பேணுதலாக பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.